லால் சலாம் படத்தோட ஆடியோ லான்ச் சென்னையில் நடந்துச்சு. இந்த ஆடியோ லான்ச்சில் ரஜினிகாந்த் அவர்கள் எந்த மாதிரியான குட்டி ஸ்டோரி சொல்ல போறாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ரொம்ப ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் எதிர்பார்த்தவங்களுக்கு எல்லாரும் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் ஒரு ஏமாற்றம் தான் கொடுத்துச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த குட்டி ஸ்டோரி சொல்கிறதுக்கு விஷயத்தை விட்டுட்டு ரஜினிகாந்த் வந்து இதனால வரைக்கும் ரசிகர்களுக்கு மத்தியில் நிலவிக்கிட்டு இருந்த ஒரு விஷயத்தை மட்டும் கிளாரிஃபை பண்ணியிருக்காரு. ஸோ அது என்னங்கிற பற்றி அந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் டைம் என்னோட சேனலுக்கு வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் சக்திவேல். ரஜினிகாந்த் அவர்கள் இந்த ஆடியோ லான்ச்சில் இந்த மாதிரி பேசுறதுக்கு முக்கிய காரணமே பார்த்தீங்கன்னா ஜெயிலர் ஆடியோ லான்ச்சில் ரஜினிகாந்த் பேசின அந்த ஒரு குட்டி ஸ்டோரி தான். அது என்னன்னா இந்த காக்கா கழுகு அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை பற்றி பேசியிருப்பாரு. ஸோ இது வந்து ரஜினி வந்து தன்னை கழுகுன்னு விஜய் வந்து காக்கான்னு சொல்லிட்டு இமிடேட் பண்ணுறதா வந்து ரசிகர்கள் நினச்சிக்கிட்டு சமூக வலைதளங்களாக இருக்கட்டும் ஒன்றுக்கு ஒன்று பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இந்த விஷயத்தை பார்த்துட்டு உடனே வந்து விஜய் ரசிகர்கள் என்ன சொன்னாங்கன்னா லியோவோட ஆடியோ லான்ச்சில் கண்டிப்பாக வந்து விஜய் இதுக்கு பதிலடி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ரொம்ப அவளோட எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. லியோ படத்தோட ஆடியோ லான்ச்சுக்கான பர்மிஷன் வந்து கிடைக்காதனால லியோவோட ஆடியோ லான்ச் வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லியோ படமும் ரிலீஸ் ஆகுது. அந்த படமும் வந்து ஹிட் அடிக்குது. டூ வீக்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் கோர் கலெக்ஷன் பண்ணுது. அந்த அதை வந்து செலிப்ரேட் பண்ணுற விதமா ஒரு நவம்பர் ஒன்றாம் தேதி ஒரு சக்சஸ் மீட் வைக்கிறாங்க. அந்த சக்சஸ் மீட்ல ரஜி விஜய் வந்து கண்டிப்பாக ஒரு குட்டி ஸ்டோரி சொல்லுவார். தன்னை வந்து காக்கான்னு சொன்ன ரஜினிக்கு வந்து பதிலடி கொடுப்பாருன்னு சொல்லிட்டு எல்லாம் ரொம்ப அவளோட எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் விஜய் வந்து என்ன சொன்னாருன்னா, நமக்கு இதுக்கெல்லாம் நேரம் இல்லை, நம்ம வந்து மக்களுக்கான பணி செய்ய ரெடியாக இருக்கிறோம், எப்பவும் வந்து சினிமா பொறுத்த வரைக்கும் எனக்கு நான் தான் போட்டி அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை சொல்லியிருப்பாரு. லியோ படத்தோட சக்சஸ் மீட்ல விஜய் வந்து பேசின எல்லா விஷயமும் பார்த்தீங்கன்னா அரசியல் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயமா தான் இருந்துகிட்டு இருக்கும். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா அவர் அரசியல் தன்னோட அடுத்த நிலைப்பாடுனா அரசியல் பற்றி தான் பேசியிருப்பாரு. ஸோ விஜய் ரஜினிக்கு பதில் சொல்ற மாதிரியோ இல்லை வேற ஏதோ நடிகர் வந்து இமிடேட் பண்ற மாதிரியோ எந்த ஒரு விஷயத்தையும் அவர் பேசல. அதுக்கப்புறம் தான் ஒரு விஷயம் தெரிய வருது. விஜய் வந்து பெருந்தன்மை இந்த மாதிரி பேசுனதுனால லால் சலாமோட ஆடியோ லான்ச்சில் ரஜினிகாந்த் இந்த விஷயத்தை பற்றி பேசியிருப்பாரு. ஆடியோ லான்ச்சில் யதார்த்தமாக சொன்ன அந்த விஷயத்தை ரசிகர்கள் வந்து ரொம்ப தவறாக புரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி சமூக வலைதளங்களில் ஒரு பேசுபொருளாக மாற்றினதாக இருக்கட்டும் இல்லை சண்டை போடுறதா இருக்கட்டும், ஸோ இதெல்லாம் தேவையே இல்லை அப்படின்னு சொன்னார். விஜய் வந்து ஒரு காலம் வந்து நான் வந்து அந்த மாதிரி நினைச்சது கிடையாது. விஜய் வந்து நான் பார்த்து வளர்ந்த ஒரு பையன். ஒரு சமயத்தில் அவங்க வீட்டில் ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கும்போது கூட பார்த்தீங்கன்னா விஜய் வந்து அப்போ பதிமூணு வயசு பையனாக இருந்தாங்க. விஜய் வந்து நான் பார்த்து வளர்ந்த பையன். ஸோ ஒரு காலம் பார்த்தீங்கன்னா விஜய்க்கு நான் போட்டியோ இல்லை எனக்கு விஜய் போட்டியோ கிடையவே கிடையாது. ஒரு விஜய் ஆல்ரெடி சொல்லியிருப்பாரு, விஜய்க்கு விஜய் தான் போட்டி அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லியிருப்பாரு. ஸோ அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நடிகர்களுக்கும் பார்த்தீங்கன்னா அந்தந்த நடிகர்கள் தான் வந்து எப்பவும் போட்டியாக இருப்பாங்க. அதுக்கு என்ன முக்கியமான ஒரு காரணம்னா, இப்போ ஒரு படம் ஹிட் ஆயிடுச்சுன்னா அந்த படத்தோட கலெக்ஷன் வந்து நூறு கோடின்னா அதே நடிகர் அடுத்த படத்தில் நடிக்கும்போது அடுத்த அந்த படத்தோட கலெக்ஷன் இரநூறு கோடி இருந்தால் தான் அந்த நடிகருக்கு ஒரு பெருமை. அப்போ தான் வந்து அடுத்தடுத்த படங்களில் பெரிய லெவலில் வந்து சம்பளம் பேச முடியும். ஸோ இந்த விஷயத்தை தான் ஒவ்வொரு நடிகரும் பார்த்தீங்கன்னா தனக்குத்தானே போட்டியாளர்கள்னு சொல்லிட்டு ரஜினிகாந்தும் சரி, லியோ படத்தோட சக்ஸஸ் மீட்லையும் சரி விஜய் பேசியிருப்பாங்க. ஸோ இந்த விஷயத்தை கிளாரிஃபை பண்ணதுக்கப்புறமா எந்த மாதிரியான ஒரு விஷயத்தை நாம தெரிஞ்சுக்கணும்னா, இந்த நடிகர்கள் வந்து ஆடியோ லான்ச் நடத்துறதா இருக்கட்டும், சக்ஸஸ் மீட் நடத்துறதா இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா இதுக்கு பின்னாடி இருக்கிறது பெரிய விஷயமே பார்த்தீங்கன்னா வியாபாரம் மட்டும்தான். ஏன்னா இப்போ இருக்கிற சினிமா வந்து முன்ன மாதிரி கிடையாது. முன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா சினிமா வந்து எடுத்தால் எப்பவும் வந்து ஒரு நல்ல படம் எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டு இருப்பாங்க.
ஆனால் இப்போ இருக்கிற சினிமா அந்த மாதிரி கிடையாது. இப்போ வந்து அது வியாபாரமாக மாற்றிட்டாங்க. வியாபாரத்துக்கு வந்து ஒரு வியாபாரிக்கு தேவை என்ன விஷயம்னா, ஒரு வியாபாரியோட வேலை என்னென்னா, நல்லா இருக்கோ நல்லா இல்லையோ அந்த பொருளை வந்து அவங்க எப்படியாவது வந்து ஆடியன்ஸுக்கிட்ட வித்துறணும், அதாவது வந்து கஸ்டமர்கிட்ட வித்துறணும். அதுதான் அவங்களுடைய முழுமையான ஒரு நோக்காடாக இருக்கும். இந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இப்போ நடக்க இப்போ வர திரைப்படங்கள் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சின்ன நடிகராக இருக்கட்டும் பெரிய நடிகராக இருக்கட்டும் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஆடியோ லான்ச் வைக்கிறாங்க, ப்ரெஸ் மீட் வைக்கிறாங்க, சக்ஸஸ் மீட் வைக்கிறாங்க. இதுக்கு பின்னாடி இருக்கிறத வெறும் வியாபாரம் மட்டும்தான். ஆனால் ரசிகர்கள் வந்து இதை சரியாக புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் இப்போ இருக்கிற இந்த ரசி இந்த நடிகர்கள் வந்து நல்லாவே தெரிஞ்சுக்கிறாங்க. அதாவது இப்போ இருக்கிற ஆக்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரசிகர்களோட பல்ஸை நல்லாவே தெரிஞ்சு வச்சிருக்காங்க. ஸோ எந்த மாதிரி விஷயம் பற்றி பேசுனா அந்த படத்தை ப்ரொமோட் பண்ண முடியும் அதை தெளிவாக தெரிஞ்சு வச்சுக்கிறாங்க. அதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பெரிய ஹீரோக்கள் படம் வந்து ரிலீஸ் ஆகும் பொழுது ஏதாவது ஒரு சர்ச்சையான கருத்துக்களோ இல்லை சர்ச்சையான இந்த மாதிரி கதைகளோ சொல்லி மக்களை வந்து திசை திருப்பி ஒரு ஒரு பரபரப்பான ஒரு சூழ்நிலை வச்சுக்கிட்டு அந்த சமயத்தில் தன்னுடைய படங்கள் ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ அதன் மூலிமா பார்த்தீங்கன்னா பெரிய லெவலான வந்து கலெக்ஷன்ஸ் கொடுக்குது. ஒரு சில நடிகர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா அப்பா சென்டிமெண்ட் பேசுகிறாங்க, ஒரு சில நடிகர்கள் வந்து மேடையில் மைக்கு பிடிச்சி அழுகுறாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உண்மையை நினச்சிக்கிட்டு இருக்கிறது தான் உண்மையிலேயே ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு தப்பு. இது எல்லாமே உண்மையே கிடையவே கிடையாது. எல்லாமே வியாபாரம் நுக்தி தான். ஸோ அவங்களுக்கு தேவை அந்த பொருள் எப்படியாவது உங்ககிட்ட வித்துறணும் அப்படிங்கிறது தான். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா என் உங்ககிட்ட இருக்கிறத என்ன ஒரு மைனஸோ அதை வந்து அவங்க ப்ளஸ் ஆக்கிடுவாங்க. ஸோ எல்லாருக்குமே ஒரு பிரச்சனை என்னென்னா எமோஷன்ஸ் தான். ஸோ எமோஷனலாக வந்து ஒருத்தரை டார்கெட் பண்ணோம்னா அதுக்கு வந்து மேக்ஸிமம் வந்து உதாரணமாக சொல்லணும், இந்த அம்மா சென்டிமெண்ட், அப்பா சென்டிமெண்ட், தங்கச்சி சென்டிமெண்ட், அண்ணன் சென்டிமெண்ட்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே பேசுவாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயத்தை நம்ம யோசிச்சு பார்க்கும்பொழுது அவங்க பண்ணுற அந்த வியாபார யுக்தியை நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்க முடியும். சினிமாவை பொறுத்த வரைக்கும் சினிமாங்கிற விஷயத்தை விட்டு இப்போ வியாபாரம் ஆயிடுச்சு. ஸோ வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் அந்த பொருளை அந்த வாடிக்கையாளர்கிட்ட விற்கணும். அந்த வாடிக்கையாளர்கள் தான் ஆடியன்ஸ். ஸோ அவங்கள வந்து எப்படியோ தேட்டர் கூட்டிகிட்டு வரணும். தேட்டர் கூட்டிகிட்டு வந்து பெரிய லெவலில் ப்ராஃபிட் வாங்கினா தான் அடுத்த படத்தில் அதிகப்படியான சம்பளம் பெற முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டெக்னிக் இருக்குது. ஸோ அதைத்தான் வந்து இன்றைக்கி இருக்கிற பெரிய பெரிய ஆக்டர்ஸாக இருக்கட்டும், இல்லை வளர்ந்து வர ஆக்டர்ஸாக இருக்கட்டும், எல்லாரும் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தை தான் வந்து பார்த்தீங்கன்னா நாம தெரிஞ்சுக்கணும். இப்படி வந்து அவங்க சண்டை போடுற மாதிரி எந்த ஒரு நிகழ்வு நடந்ததே கிடையாது. ஸோ அவங்க நேருக்கு நேர் உட்கார வச்சா கூட ஒரு இடத்துல சண்டையெல்லாம் போட்டுக்க மாட்டாங்க. இந்த சண்டை போடுற கான்செப்ட் கொண்டு வந்ததே பார்த்தீங்கன்னா அவங்களோட ரசிகர்கள் தான். அதுவும் ரசிகர்களை வந்து அவங்க எதுக்காக யூஸ் பண்ணுறாங்கன்னா வியாபாரத்துக்காக மட்டும்தான் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ ரசிகர்களுக்கு மேக்ஸிமம் இது தெரிஞ்சுக்க வாய்ப்பே கிடையாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.